ஆயிடுச்சு, இன்னும் விடை குறிப்பு வெளியில்லை. அதனால இதுதான் எங்களோட ஃபைனலா இருக்கணும். நாங்க கொடுக்குற கோரிக்கை மனு இதுதான் கடைசி நாங்க முடிவு பண்ணிட்டோம். அதனால இந்த இடத்த விட்டு நாங்க நகர மாட்டோம். எங்களுக்கு சரியான விளக்கம் தரணும் சார். டிஆர்பி வந்து பிரஸ் மீட்டோ அல்லது ஏதாவது ஒரு சரியான ஏற்றுக்கொள்ளக்கூடிய பதிலா இருந்தாதான் நாங்க இந்த இடத்த விட்டு நகருவோம்.
டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு கால் பண்ணி கேட்டாலே எந்த தகவலும் சரியா சொல்றது இல்ல சார். ஒரு ரெஸ்பான்ஸே எங்களுக்கு பண்றது கிடையாது. விரைவில் விரைவில்னா எத்தனை வருஷம் சார் விரைவில்?
எங்களுக்கு ஆன்சர் கீ வேணும்.
விரைவில்னா எப்பதான் விரைவில்? 6 மாசமும் விரைவில், 6
6 மாதம்னா இன்னும் எங்களுக்கு அடுத்தடுத்த ப்ராசஸ்.
டிஎன்பிஎஸ்சில எவ்வளவு நாள்ல விடுறாங்கன்னு அதையும் சொல்லுங்க.
சார், எங்களுக்கு நியமன தேர்வு வச்சதுல ரொம்ப சந்தோஷம் தான்.
டிஎன்பிஎஸ்சில 2 வாரத்துல விட்டுறாங்க. டிஆர்பி ஏன் இவ்வளவு லேட் பண்றாங்க? இவங்களுக்கு பிறகு எக்ஸாம் எழுதினவங்களுக்கு போஸ்டிங் போட்டாங்க.
போற அளவுக்கு வந்துட்டாங்க அவங்க. எங்களுக்கு நடத்துற எல்லா எக்ஸாமுக்கும் அவங்க போஸ்டிங்கே போடுறாங்க. எங்களுக்கு விடை குறிப்பு கூட விடல சார்.
SGT நியமன தேர்வு எழுதியவர்கள் DPI வளாகத்தில் தற்பொழுது முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த காட்சிகளை நாம் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். 5 நாட்களில் வெளிவர வேண்டிய ஆன்சர் கீ 5 மாதங்களாகியும் வரவில்லை. எனவே உடனடியாக உத்தேச விடை குறிப்புகளை வெளியிட வேண்டும் எனவும், 10 வருடம் கழித்து நடக்கும் இந்த தேர்வுக்கு 2768 வேகன்சி போதுமானதாக இல்லை. எனவே தேர்வு எழுதிய ஆசிரியர்கள் நலன் கருதி கூடுதல் பணியிடம் அறிவிக்கையை பள்ளிக்கல்வித்துறை உடனடியாக வெளியிட வேண்டும் என்ற 2 பிரதான கோரிக்கைகளை முன்வைத்து தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த காட்சிகளை நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.